ஹலோ வீவர்ஸ், மகாநதி இனிய promo. இந்த இடத்துல ராகினி இருந்துட்டு, தாத்தா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும் தாத்தா. என்னம்மா விஷயம்ன்றாங்க. காவேரி எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கா, அதாவது விஜய் கூட சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருந்திருக்கா தாத்தா அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. அப்படியம்மா? ஆமா தாத்தா, ஆனால் நம்ம அவளை நம்பி இருக்கவே கூடாது தாத்தா. இந்த அளவுக்கெல்லாம் ஒரு வேலை பண்ணியிருக்கா பார்த்தீங்களா, பக்கா வேலை பண்ணியிருக்கா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லவும் உடனே ராகினி கணத்துல பல ஆறுன்னு ஒன்று விடுறாங்க தாத்தா. உடனே தாத்தா எதுக்கு தாத்தா என்னை அடிச்சுங்க? பின்ன காவேரி பற்றியும் விஜயை பற்றி வந்து என்கிட்டே சொல்லிட்டு இருக்கா, அவங்கள நோட் பண்ணுறது தான் உன் வேலையா? உன் வேலையை அதை மட்டும் பார்க்க மாட்டியான்றாங்க. சும்மா அவங்க இதை பண்ணுறாங்க அதை பண்ணுறாங்கன்ட்டு ஏதாச்சும் ஒன்று வந்து சொல்லிக்கிட்டே இருக்கன்றாங்க. ஃபஸ்ட்டு உன்னோட வேலை என்னவோ அதை மட்டும் பாரு, அப்புறம் அடுத்தவங்களை பற்றி என்கிட்ட சொல்லுவேன்றாங்க. இன்னொரு டைம் விஜயை பற்றி காவேரி பற்றி ஏதாச்சும் என்கிட்ட தேவையில்லாத பேசிட்டு இருந்தா அப்புறம் நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வான் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. ராகினி இருந்துட்டு, இருந்தாலும் இந்த கிழவனுக்கு ரொம்ப தான் திமிரு, என்னவே அடிச்சிட்டான், இந்த கிழவனை விடவே கூடாது, ச்சே போய் போய் இவங்ககிட்ட சொல்ல வந்தேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராகினி ரொம்ப கோபமாக போயிடுறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.